அருயோதி ஏய் ஜாவே லேய் வந்து மாடு புடி பண்ணாலும் போனேட்டே அल्लेமா தெக்கு வந்து இந்த மாதிரி போடு பண்ணு வேட போஸ் புடிக்க என்ன லேய் அடி ஏய் இந்த மாதிரி வர வர ஒட்டி ஆ என்ன மிட் குடு தர ஒரு கடி மார்சனா யார சத்தமா மார்த மார்த பிரேக் காளு ஆ அத மார்த சொல்லுட்டான் கேலி நீ மார் அங்க கொண்டு போறேன்னா அதுக்கு வந்து என்னடா வர இடி இடி குடு கே போய் வரத்தியே ஏமாமா கடி மார்மா சேய் மார்மா ವೀಕ್ಷಕರೇ ನಮ್ಮ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ಗೆ ಸ್ವಾಗತ ಲೈಕ್ ಮಾಡಿ ಅಲ್ಲಿ ಕಾಣ್ತಿರುವಂಥ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬರ್ ಒತ್ತಿ ಹಾಗೆ ಕಾಣ್ತಿರುವ ಒಂದು ಬೆಲ್ಲೈಕನ್ನು ಕ್ಲಿಕ್ ಮಾಡಿ ಈ ವಿಡಿಯೋ ಈ ವಿಡಿಯೋ ನಿಮಗೆ ಇಷ್ಟವಾದರೆ ಶೇರ್ ಮಾಡಿ ಫ್ರೆಂಡ್ಸ್